Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி பேச்சுலர் ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. நான் வந்து நீர் பூசணிக்காயை ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க. அதோடு நம்ம வந்து அரிசி ஒரு ஸ்பூன், பச்சரிசி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் போட்டு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. இப்போ தேங்காய் அரை மூடி, ஜீரகம் ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, இந்த ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, கடலைப்பருப்பு மூணையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுத்தது பூசணிக்காயை சுத்தமாக கழுவிட்டு தோல் நீக்கிங்க. அரைச்சிட்டு வந்து இது தனியாக வச்சுக்கலாங்க. அடுத்தது பூசணிக்காய் வந்துங்க இந்த அளவுக்கு தான் வாங்கியிருக்காங்க. நாங்கள் 2 பேர் தான். இது வந்துங்க மேல் விதையை எடுத்துருங்க. அதே மாதிரி கீழ்பாகம் அதையும் நம்ம எடுத்துடலாங்க. கட் பண்ணிட்டும் நீங்கள் தோல் நீக்கிடலாங்க. தோல் நீக்கிட்டு நீங்கள் தோலை அப்படியே போடலாம். நான் வந்து பொரியலுக்கு தான் போடுவேங்க அந்த மாதிரி. இது வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த நீர் பூசணிக்காயினால் என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட வெள்ளைப்போக்கு நீக்க வெண்பூசணி பயன்படுகிறது. அதே மாதிரி நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சுச்சளி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் இதெல்லாம் நீக்க பயன்படுகிறது. இரத்த சுத்திக்கும் இரத்த கசிவு நீங்கவும் வலிப்பு நோயின் சீராகவும் இந்த நீர் பூசணிக்காய் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி குடலில் உள்ள நாடா புழுக்கள் வெளியேறவும் உதவுங்க. பூசணிக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் உடல் எடையை குறைக்க மிகவும் உதவுங்க. அதே மாதிரி புண்களை ஆற்ற, தழும்புகளை காணாமல் போகச் செய்யவும் பூசணிக்காய் பயன்படும். பூசணி அடிக்கடி உணவில் சேர்ப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை தக்க வைக்கும். பூசணிக்காய் விரும்பி சாப்பிடுபவர்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வெள்ளை பூசணிக்காய் சாறு குடிக்கிறதுனாலே வந்துங்க நம்மளுக்கு ரொம்ப பயன் இருக்குதுங்க. 30 மில்லி அளவு ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து சாப்பிட்டால் இதய பலவீனம் நீங்கும், இரத்த சுத்தியாகுங்க. பெண்களின் வெள்ளை போக்கு நீக்கவும் வெண்பூசணி பயன்படுகிறது. நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சுச்சளி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் நீக்க பயன்படுகிறது. இரத்த சுத்திக்கும் இரத்த கசிவு நீங்கவும் வலிப்பு நோய் சீராகவும் குடலில் உள்ள நாடாப்புழுக்கள் வெளியேறவும் இது ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இது வந்துங்க நம்ம சாப்பாட்டில் எதில் வேணாலும் சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. நான் சுட சுட சாப்பாட்டில் சேர்த்தி சாப்பிடுவேங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. அவ்வளோ பயனுள்ள இந்த மோர் குழம்ப அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குதுங்க. தேங்காயும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. சொரக்காயும் கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி பாத்திரத்தில் அடுப்பை வச்சுக்குங்க.
தண்ணி சூடானோடனே உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பூசணிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயும் இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு நல்லா சொரக்காய் வந்துங்க நல்லா வேகட்டுங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டுறலாங்க. ஒரு 10 நிமிஷம் தாங்க. மூடி போட்டு வச்சுருங்க. சொரக்காய் நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து நல்லா காய் வெந்துருச்சான்னு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். நல்லா தளப்புலன்னு கொதிச்சு வருதுங்க. காய் வெந்திருந்ததுன்னா நம்ம அந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். பூசணிக்காய் வந்துங்க அவ்வளோ சிறப்பானதுங்க. அதுக்குள்ளே நம்ம காய் வேகட்டுங்க. அதுக்குள்ளே தயிர் வந்து நான் ஒரு பேக்கெட் தயிர் வாங்கி அதில் ஒரு கப்பில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடிச்சு விடுங்க. இப்படி நல்லா தயிரை இப்படி அடிச்சு விட்டே இருந்திங்கன்னா மோர் மாதிரி ஆகிருங்க. தேங்காய் பேஸ்ட்டும் அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ மறுபடியும் போய் சொரக்காய் வெந்திருக்குதான்னு பார்த்துட்டு இந்த தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, பருப்பு எல்லாம் அரைச்ச மிளகா அதை ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து சொரக்காயில் அதெல்லாம் மிக்சிங் ஆகி அந்த சுவை கூடுங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. மோரை வந்துங்க கடைசியாக தான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றணுங்க. டேஸ்ட்டுக்காக நம்ம இதில் கூட நல்லா கொதி வந்த பிறகு இது கூட நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சொரக்காய் இந்த தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மோர் வந்துங்க கடைசியாக நம்ம சேர்த்தணுங்க. ஒரு கப்பு மோர் சேர்த்திக்கிங்க. நான் வேறு அடுப்பில் வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேங்க. தாளிப்பு கரண்டி வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு நிற்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் ஒரு தட்டு அடியில் வைக்கிறேங்க. தாளிப்பு கரண்டி வச்சுங்க. கரண்டி சூடானோடனே ஆயில் விட்டுக்கலாங்க. நான் வந்துங்க மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. சுட சுட சாதத்தில் இந்த மோர் குழம்பை சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். வெந்தயம் வந்துங்க எண்ணி 10 வெந்தயம் போடுங்க போதும். கடுகு, உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் போட்டேங்க. நல்லா கடுகும் பொரிஞ்சு வருது, உளுந்த பருப்பு இதாகுதுங்க. ஒரு 10 ஜீரகம் சேர்த்திக்கிங்க. சின்ன வெங்காயம் உங்களுக்கு ஆப்ஷன் தாங்க. நான் ஒரு 10 வெங்காயம் சின்ன வெங்காயம் முழுசாக போடுறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. வெங்காயம் ஆப்ஷன் தாங்க.
நாம் அரைக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காரம் அதுவே போதுன்னா விட்டுருங்க. நான் வந்து 2 வரமிளகா பச்சை மிளகா வந்துங்க கடைசியாக சேர்ப்பேங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டு அதை எடுத்து பூசணிக்காயும் தேங்காய் பேஸ்ட்டும் ஊற்றிட்டோம். தாளிச்சும் ஊற்றியாச்சுங்க. நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் நம்ம காய் வெந்த பிறகு தான் தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றுறோம். முக்கால் பார்த்து காய் வெந்த பிறகு தேங்காய் பேஸ்ட் ஊற்றிடுறோம். இப்போ முழுசும் வெந்த பிறகு மோரையும் ஊற்றிடணுங்க. நம்ம நல்லா தலை பொலன்னு கோச்சு வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் 2 பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, 2 வரமிளகா போடுறாங்க. ஏற்கனவே பச்சை மிளகா 2 தேங்காயில் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ குழம்பு வந்துங்க, குழம்புக்கு நீங்கள் தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு சுவைக்காக டைரெக்டாக போட்டுருவோங்க. இப்போ மொத்தமாக 2 வரமிளகா 3 பச்சை மிளகாய் ஆயிடுச்சா, ஒரு பச்சை மிளகா இப்போ போட்டால் 2 பச்சை மிளகா அரைக்கிறதுக்கு போட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் மோராக இதில் கலக்கணுங்க. ஒரு டம்ளர் மோர் இல்லை அரை டம்ளர் மோர், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மோர் ஊற்றிக்குங்க. நான் வந்து ஒரு டம்ளர் மோருங்க. அதாவது 10 ரூபா பேக்கெட் தயிரை வாங்கி நல்லா இது பண்ணி விட்டு கலக்கி விட்டு மோராக ஆக்கி அதை ஆட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஹை பட்டனை தட்டிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம்.